அருமையாக கொதிச்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா மட்டன் வெள்ளை குருமா ரெடி மக்களே. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது. கன்சிஸ்டன்சிலாம் பாருங்கள், அருமையாக இருக்குது. ஹலோ மக்களே, welcome back to Madurai Machan Samayal. நான் உங்கள் சாம் லிஷி. இன்னைக்கு நம்ம நெய்சோர் சீரீஸில் வந்து அடுத்து மட்டன் வெள்ளை குருமா பண்ண போகிறோம். ஸோ நெய்சோர் எல்லாமே நீங்கள் பண்ணி என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ அடுத்து மட்டன் வெள்ளை குருமா இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு நான் வந்து ஒரு மூணு லிட்டர் குக்கர் எடுத்திருக்கேன். இந்த குக்கர்லேயே வந்து நம்ம ஃபுல் சமையலை முடிக்க போகிறோம். அடுப்பை பற்ற வச்சிட்டேன். முதல்ல நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து நெய் சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான தாளிப்பு பாருங்கள். கரம் மசாலா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு பட்டை, நாலு லவங்கம், நாலு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அன்னாசி பூ. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கால் தேக்கரண்டி சோம்பு, கால் தேக்கரண்டி ஜீரகம். ஸோ இதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. சூப்பராக பொரிஞ்சிருச்சு. நேரம் கடத்த வேண்டாம். ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ்க்கு ரெண்டு பெரிய வெங்காயம் போதும். அதை அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்குவோம். எங்கள் வீட்டில் வெங்காயம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு, அதனால ஒன் அண்ட் ஹாஃப் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் ரெண்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வெள்ளை குருமானால நமக்கு கண்ணாடி பதம் வந்தால் போதும். அதுக்கு மேலே வந்து கலர் வர விட்டுறாதீங்க. ரெண்டு விஷயம் ஆகும், கலர் மாறும், டேஸ்ட்டும் மாறும். கண்ணாடி பதம் வந்தால் போதும். ஸோ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு எப்பவும் போல கால் தேக்கரண்டி உப்பு இதை நான் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம எதிர்பார்த்த அந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு விழுது இதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
குக் பண்ணுறப்ப கைஸ், அதுவும் முக்கியமாக தாளிப்பு, வெங்காய வதக்கல் இந்த டைம்லலாம் மீடியம் டு லோலேயே குக் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இந்த அடி பிடிக்கிறது இல்லை சோம்பு சீரகம் கரிஞ்சு போடுறது இந்த மாதிரி ஒரு விஷயம் வரவே வராது. கொதிக்க வைக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குது. இந்த மசாலா கூட்டுற டைமில் எப்பவுமே மீடியம் டு லோ வச்சே நீங்கள் குக் பண்ணிட்டே வாங்க. பா, எவ்வளோ அழகாக அந்த மசாலா சேருது பார்த்தீங்களா? உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது கரெக்டாக வருது அப்படின்ட்டு. இப்போ மூடி போட்டுடலாம். முப்பது செகண்டுக்கு ஒரு வாட்டி திறந்து கிளறி விட்டுறலாம். கரெக்டாக டூ மினிட்ஸில் பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடும் கைஸ். பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. நம்ம லோ ஹீட்டில் வச்சு பண்ணுறனால இஞ்சி பூண்டு விழுது கூட அடி பிடிக்கல பார்த்துக்கோங்க. பியூட்டிஃபுல். இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு மூணு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இந்த குருமாக்கு வந்து காரமே இந்த பச்சை மிளகாய் தான். ஸோ நான் என்ன பண்ணுறேன், உடச்சி மூணு சேர்த்துக்கிறேன். ஓகே, இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து வந்து நல்லா அருமையாக ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கிறேன். அரை கப்னா மூணு டேபிள் ஸ்பூன் வரும். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கொதி வரட்டும். ஒரு ஒன் மினிட் தான், நல்லா கூடி வந்துடும். மூடி போட்டு போட்டு பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா அந்த மசாலா வந்து கலந்து ஒன்றாகும். ஓகே, பியூட்டிஃபுல்லாக கலந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன தக்காளி இப்படி நறுக்கி வச்சிருக்கேன். இது வந்து வெறும் ஃப்ளேவருக்கு தான். ரொம்ப சின்ன சைஸ் தக்காளி, கொஞ்சம் பெருசாக மீடியம் சைஸ் இருந்தால் அரை தக்காளி போதும். அதை இப்படி சேர்த்து விட்டுக்கோங்க. இந்த தக்காளி ஃப்ளேவர் வந்து கறியோட சேர்றப்போ ஒரு அருமையான மணத்தை அது கொடுக்கும், நல்ல சுவையை கூட்டி கொடுக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நெய் சோறுலேயும் ஒரு குட்டி தக்காளி சேர்ப்பாங்க, இந்த மாதிரி குருமாலையும் ஒரு குட்டி தக்காளி சேர்ப்பாங்க. அப்படியே லோ ஃப்ளேம் கொண்டு வந்து மூடி போட்டு ஒரு ஒன் மினிட் நல்லா அது வந்து வேகட்டும்.
சூப்பர் மக்களே, இந்த கலவை அருமையாக நமக்கு கலந்து வந்துருச்சு. கறி போடுறதுக்கு முன்னாடி கடைசியாக புதினா கொத்தமல்லி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கை கொத்தமல்லி, ஒரு சின்ன கை புதினா, இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கறியோடு சேர்ந்து நல்லா ஃப்ளேவரையும் கொடுத்துரும். அவ்வளோதான் மக்களே, we are ready for the curry. நல்லா கழுவி வச்சுருக்கிற அரை கிலோ மட்டனை நான் சேர்த்துடுறேன். இந்த மட்டனை நம்ம நல்லா மசாலாவோட கலந்து விட்டுடலாம். இப்போ ஃப்ளேமை வந்து ஃபுல்லு கொண்டு வந்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலா வந்து கறியை நல்லா கோட் பண்ணிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். அரை தேக்கரண்டி உப்பை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போதைக்கு இந்த மட்டனை வந்து வதக்கிறதுக்கும் வேக வைக்கிறதுக்கும் இந்த உப்பு போதுமானது. கடைசியில் நம்ம தேங்காய் விழுது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம உப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது கறி. ஓகே, இப்போ வந்து இது தண்ணி விடட்டும். நம்ம மூடி போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஒரு வாட்டி திறந்து விட்டு கலந்துகிட்டே இருக்கலாம். நல்லா தண்ணி விடட்டும். வாங்க. ஆஹா, எவ்வளவு தண்ணி விட்டுருக்கு பாருங்க கறி. சூப்பர் கைஸ். பா, ஸ்மெல் தூக்குதே, அருமையாக வந்துட்டுருக்கு, நல்லா சேர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போ நல்லா தண்ணி விட்டுருச்சுங்க. கறியும் வந்து நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் இது வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். இந்த கறி முங்குனா போதும். ஸோ முக்கால் கப் போதும்னு நினச்சேன். I think one cup ஊற்றிடுறேன். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் அரை கிலோ கறிக்கு.
பியூட்டிஃபுல். கரெக்டான அளவு தண்ணி. இதில் அந்த கறி வந்து சூப்பராக வெந்துடும். கறி வேக வைக்கிறது உங்களுடைய குக்கரை பொறுத்தது. என்னுடைய குக்கரில் வந்து மீடியமில் நாலு விசில் வச்சோன்னா கறி சூப்பராக வெந்துடும். நான் அப்படி தான் குக் பண்ண போகிறேன் இன்றைக்கி. வெயிட் போட்டாச்சு. இதிலிருந்து மீடியமில் வச்சு நாலு விசில் கைஸ். இப்போ கறி வெந்துட்டு இருக்க நேரத்தில் இங்கே பாருங்கள், விழுத அரைக்கிறதுக்கு இந்த இன்க்ரீடியன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு பத்து முந்திரி, ரெண்டு பத்தை தேங்காய், ஒரு சிட்டிகை தான், ஒரு சிட்டிகை சீரகம் எடுத்திருக்கேன். இது மூணையும் வந்து லைட்டாக சுடுதண்ணியில் நம்ம வந்து ஊற வச்சு அரைச்சி ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக விழுதாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ கறி வெந்துருச்சு. ஆஹா, போதுமான லிக்விடிட்டி இருக்குது. இப்போ நம்ம திருப்பியும் அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதை வந்து சேர்க்க போகிறோம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. வாவ், எல்லாமே சரியாக இருக்குது. உங்களுக்கு காரம் கொஞ்சம் வேணும், போட்ட பச்சை மிளகாய் வந்து பத்தலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டைமில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை நீங்கள் கீறி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல கொதி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்குது, அதாவது தேங்காய், முந்திரி, கொஞ்சோண்டு சீரகம், இதை வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். வெள்ளை குருமா சூப்பராக வருதா? பா, பார்க்கவே அருமையாக இருக்குது. இதை ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நம்ம கொதிக்க வச்சா போதும். இப்போது இந்த குழம்பு இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு சொட்டு மட்டும் லைம் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த லைட்டான புளிப்பு வந்து இந்த குருமாவை அப்படியே தூக்கி கொடுக்கும். நல்ல ஒரு மூணு நாலு சொட்டு மட்டும் விட்டால் போதும். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆஹா, சூப்பர் கைஸ், செமையாக வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணி இறக்கிட வேண்டியதான். இந்த நேரத்தில் கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்து இப்படி கலந்து விட்டிங்கன்னா மட்டன் வெள்ளை குருமா ரெடி மக்களே. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது. கன்சிஸ்டன்சிலாம் பாருங்கள், அருமையாக இருக்குது. மட்டன் வெள்ளை குருமா ரெடி கைஸ். இது நெய் சோறோட ஒரு சூப்பரான காம்பினேஷன். இது பிரிஞ்சியோடையும் போகும். அப்புறம் டிஃபன் ஐட்டம்ஸ், சப்பாத்தி, பரோட்டா, அதுக்கப்புறம் இட்லி. இட்லி வெள்ளை குருமா ஒரு சூப்பர் காம்பினேஷன். அப்புறம் இன்னொரு காம்பினேஷன் நான் சொல்கிறேன், நல்ல செட் தோசை. செட் தோசைனா நல்லா நம்ம அவல் போட்டு புசு புசுன்னு பண்ணுவோம்ல, சாதா தோசை இல்லை, செட் தோசைக்கு இந்த வெள்ளை குருமா ஒரு அருமையான காம்பினேஷன். நீங்கள் அதுவும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ வெள்ளை குருமா ரெடி கைஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியான லஞ்சுக்கு சூப்பரான நெய் சோறு, இந்த பக்கம் மட்டன் வெள்ளை குருமா, ரெண்டையும் சாப்பிட்டு நாக் அவுட் பண்ண போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata bye bye from Sam Lishi, your Madurai Machan.